வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளை, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பரா இருக்கேங்க. பதினஞ்சு நாள்ல கார்குழலி ரூபாய் ஆயிரத்தி எட்நூறு வருமானமாக பெறுகிறார் எனில் ரூபாய் மூணாயிரத்தை டேஷ் நாள்ல வருமானமாக பெறுவார். சிக்ஸ்த் நியூ புக்லையும் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம்லையும் கேட்டிருக்கான். இது ரொம்ப ஈஸிங்க. அதாவது கார்குழலி அப்படின்ற ஒரு பொண்ணு பதினஞ்சு நாள்ல ஆயிரத்தி எட்நூறு ரூபாய் சம்பாதிக்கிறாங்க அப்படின்னா மூணாயிரத்தை எத்தனை நாள்ல சம்பாதிப்பாங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. ரொம்ப ஈஸிங்க. இந்த பதினஞ்சையும் மூணாயிரத்தையும் அப்படியே பெருக்கிங்க. சரி, அந்த ஆயிரத்தி எட்நூறை அப்படியே வகுத்துருங்க. சுருகுனா ஆன்சர், அவ்வளோதான்ப்பா. அப்போ இந்த ரெண்டு ஜீரோக்கு இந்த ரெண்டு ஜீரோ கேன்சலுங்க. ஓர் மூணு மூணு, ஆறு மூணு பதினெட்டுன்னு வரும். அதுக்கு அடுத்தது இந்த ஆறில் பாதி மூணு வருமா, பத்தில் பாதி அஞ்சுன்னு வரும். அடுத்தது ஓர் மூணு மூணு, ஐ மூணு பாஞ்சு, கீழே அடிபட்டுருச்சு, மேலே இங்கே ஒரு அஞ்சு, இங்கே ஒரு அஞ்சு, ஐயஞ்சு இருபத்தஞ்சு. ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை. இதே மாதிரி கொஸ்டின் படிச்ச அடுத்த செகண்டே மின்னல் வேகத்தில் வரக்கூடிய குரூப் ஃபோர் எக்ஸாம்ல போடணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாம ஃபுல் வீடியோ பாருங்க. இது வந்து டெஸ்ட் ஆறுல பி செக்ஷன் தான் பார்க்க போறோம். மொத்தம் பதினோரு கேள்வி எடுத்துட்டு வந்திருக்கேன். நிறைய சிக்ஸ்த் நியூ புக்லையும் லேட்டஸ்ட் டிஎன்பிஎஸ்சி கொஸ்டின்ஸ் தான் எடுத்துட்டு வந்திருக்கேங்க. இந்த பதினோரு கேள்வியும் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல Online Test அப்படின்னு கொடுத்து வச்சிருக்கேன். மறக்காம டெஸ்ட் எழுதி பாருங்க, அப்போதான் கொஸ்டின் அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். முதல்ல கொஸ்டின் படிக்கிறேன், அதுக்கப்புறம் எப்படி போடலான்னு பார்க்கலாம். ரொம்ப சிம்பிள், கேர்ஃபுல்லாக கவனிங்க, சரிங்களா? ரொம்ப ஈஸி. அதாவது பதினாலாவது கேள்விங்க. ஒரு மரப்பச்சி பொம்மையின் விலை தொண்ணூறு ரூபாய். அதே போன்று மூன்று பொம்மைகளின் விலை அப்படின்னு சிக்ஸ்த் நியூ புக் பேக்ல கேட்டிருக்கான். புக் பேக் கொஸ்டின், சரிங்களா? ஆமா, இது என்ன தலைப்பு சார் அப்படின்னு கேட்டீங்கன்னா விகிதம் மற்றும் விகிதாச்சாரத்துல விகிதாச்சாரத்துக்குள்ள இது வருதுங்க. சூப்பர்பா, ரைட். இப்போ என்ன கேள்வி கேட்கறான் நல்லா பாருங்களேன். இப்போ நம்ம மளிகை கடைக்கெல்லாம் போனா ஒரு கிலோ பருப்பு கொடுப்பான்னு சொன்னா அப்படியே ஒரு கிலோன்னு போட்டு ரேட்டு எழுதி கொடுப்பாங்க இல்லையா? அதே மாதிரி தான் எழுதுறேன். என்னன்னா ஒரு பொம்மையோட விலை தொண்ணூறு ரூபாயா, கரெக்டா? ரைட். அப்போ மூணு பொம்மையோட விலை எவ்வளோ எவ்வளோன்னு கொஸ்டின் கேட்டிருக்கான். நான் அதை வந்து எக்ஸ்ன்னு வச்சுக்கிட்டேன். புரியுதா பாருங்க. நம்ம மளிகை கடையெல்லாம் எழுதுனா ஒரு கிலோ பருப்புன்னா என்ன பண்ணுவாங்க, ஒரு கிலோ தோரம் பருப்பு ஈக்குவல் டு தொண்ணூறு ரூபாய் அப்படின்னு தானே எழுதி கொடுப்பாங்க, கரெக்டா? அதே மாதிரி தான் ஒரு பொம்மையோட விலை தொண்ணூறு ரூபாய் அப்படின்னு நேரம் எழுதிக்கிட்டேன். அதுக்கு அடுத்தது மூணு பொம்மையோட விலை என்ன அப்படின்னு கேட்குறாங்க, சரிங்களா? சரி, நல்லா கவனிச்சுங்க. ரொம்ப சிம்பிளான ஸ்டெப்பு தான். இப்போ ஒரு பொம்மை விலை தொண்ணூறு ரூபாய்னா மூணு பொம்மையோட விலை எவ்வளோன்னு கேட்குறான், சரியா? ரைட். இப்போ இங்க பாருங்க, ஒன்னுன்னு இருந்த இடத்துல மூணுன்னு கேட்குறான். அதாவது ஒரு பொம்மை விலை சொல்லிட்டு மூணு பொம்மையை கேட்குறான். அப்ப எண்ணிக்கை அதிகரிச்சிருக்கா குறைச்சிருக்கா?
ஒன்றுன்றது மூணுன்னு அதிகரிச்சிருக்கு. கரெக்டா? அப்ப இந்த பக்கம் அதிகரிச்சிருக்காங்க. கரெக்டுங்களா? ஒரு பொம்மை இருந்த இடத்துல மூணு பொம்மையோட ரேட் கேட்குறான். அப்போ எண்ணிக்கை அதிகரிச்சு. நல்லா யோசிங்களேன், ஒரு பொம்மை தொண்ணூறு ரூபான்னா மூணு பொம்மை தொண்ணூறை விட அதிகமாக தானே இருக்கும். அவ்வளோதான், எனக்கு வேற எதுவும் தேவையில்லை. எவ்வளோன்னு நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம். அதிகமாகுதா கம்மியாகுதா அதை மட்டும்தான் நம்ம யோசிக்கணும். அப்போ ஒரு பொம்மை விலை தொண்ணூறு ரூபான்னா மூணு பொம்மை விலை கண்டிப்பா தொண்ணூறை விட அதிகமாக தான் இருக்கும். கரெக்டா? புரியுதுங்களா? ரைட். இப்போ இவன் சொன்ன ஒரு பொம்மையோட விலை தொண்ணூறு ரூபான்னு சொன்னா இல்லையா, அதை விட கேட்கறது அதிகரிச்சிருந்தாலோ, ரெண்டுமே அதிகரிக்கு பாருங்க, மூணுன்ற எண்ணிக்கையும் அதிகமாகுது, கண்டிப்பா விலையும் அதிகமாகும். கரெக்டா? புரியுதுங்களா? இந்த மாதிரி அதிகரிச்சாலோ, ரெண்டுமே எண்ணிக்கையும் விலையும் அதிகரிச்சாலோ அல்லது எண்ணிக்கையும் விலையும் குறைஞ்சாலோ இப்போ நான் போடுற ஷார்ட்கட் சூட்டபிள் ஆகும். அவ்வளவுதான். புரியுதா என்ன சொல்றேன்? எண்ணிக்கை, அதாவது ஒரு பொம்மைன்றது மூணு பொம்மைன்னு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. தொண்ணூறு ரூபான்றது கண்டிப்பா தொண்ணூறை விட அதிகரிக்கும். இந்த மாதிரி ரெண்டுமே அதிகரிக்கிற மாதிரி வந்தாலோ, இல்ல சில கேள்வியில கம்மியா வர மாதிரி இருக்கும். சரிங்களா? எண்ணிக்கையும் விலையும் கம்மியா வர மாதிரி இருக்கும், நம்ம பார்க்குறோம். சரிங்களா? பார்ப்போம் அதெல்லாம். அப்போ அது மாதிரி ரெண்டுமே குறைவா வந்தாலோ அதிக ரெண்டுமே அதிகரிச்சாலோ இப்போ நான் போடுற ஷார்ட்கட் நூறு சதவிகிதம் சூட்டபிள் ஆகும். என்ன ஷார்ட்கட்டு? ஒன்றும் இல்லைங்க, இது பாருங்க, இதெல்லாம் அழிச்சு விட்டுறேன். ஸோ இதெல்லாம் டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். ரைட், ஒன்றும் இல்லை, நம்ம தெருவில் கோலம் போடுவோம்ல, அந்த மாதிரி இப்படி ஒரு கோலத்தை போடுங்க கிராஸாக. ஓகேவா? போடுறது புரியுதுங்களா? புரியுது. எந்த வட்டத்தில் எக்ஸ் இல்லைன்னு பாருங்க. இதுல ஒன்றும் எக்ஸ்ன்னு தோறுக்குது எக்ஸ். இந்த மூணு தொண்ணூறுன்ற வட்டத்துல எக்ஸ் இல்லை. கரெக்டா? இந்த வட்டத்துல எக்ஸ் இல்லை. அப்ப என்ன நம்பருக்கு? மூணு தொண்ணூறு. அந்த மூணையும் தொண்ணூறையும் மேலே பெருக்கிங்க. எக்ஸ் எதுல இல்லையோ அதை பெருக்கிட்டு எக்ஸ் எதுல இருக்குது? ஒன்னும் எக்ஸ் இந்த வட்டத்துல இருக்கு. அப்ப என்ன நம்பர் இருக்குது பாருங்க, ஒண்ணு. அதை அப்படியே வகுத்துருங்க. அவ்வளவுதான், முடிஞ்சிருச்சு ஆன்சர். இது கீழே ஒன்று இருக்கிறதால விட்டுருங்க. மூ ஏழு இருப மூ ஏழுனாங்க ஒம்பது மூணு, சாரி ஒம்பது மூணு இருபத்தி ஏழு, ஒரு ஜீரோ அப்படியே போட்டுக்கிட்டேன், இரநூத்தி எழுபது. அவ்வளோதான் ஆன்சர், முடிஞ்சிருச்சு. ஒரே செகண்ட், அவ்வளோதாங்க. ஒம்பது என்ன பண்ணியிருக்கேன், மூணு தொண்ணூறு பெருக்கிறேன், அவ்வளோதான். புரியுதுங்களா? புரியுது, பட் கொஞ்சம் புரியலையா சார்? ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம பதினோரு கேள்வி இதே மெத்தையில தான் பார்க்க போகிறோம், தெளிவாக புரியும். வாங்க, நான் அடுத்த ஒரு கணக்கு விட்டுட்டு இங்கே வரேன், அது அப்புறமா சொல்கிறேன். அடுத்தது பதினாறாவது கேள்வி பாருங்களேன். ஒரு நபர் பதினைஞ்சு நிமிடங்களை ரெண்டு கிலோமீட்டர் நடக்கிறார் எனில் நாற்பத்தி அஞ்சு நிமிடங்கள்ல அவர் அப்படின்னு கேட்டா சிக்ஸ்த்து நியூ புக் பேக்ல. இதை நம்ம அப்படியே கடைக்கு கடையில போய் ஒரு கிலோ பருப்பு வாங்குற மாதிரி நினைச்சுக்கோங்க. சரிங்களா? பதினஞ்சு நிமிஷத்துல ரெண்டு கிலோமீட்டர் நடக்கிறாராங்க. பதினஞ்சு நிமிஷத்துல ரெண்டு கிலோமீட்டர் நடக்கிறாரு, அதை அப்படியே எழுதிக்கிட்டேன். அப்படின்னா நாற்பத்தி அஞ்சு நிமிஷத்துல எத்தனை கிலோமீட்டர் நடப்பார்? புரியுதா நான் எழுதுந்து? ஓகேவா? அதாவது இப்போ இது வந்து பாருங்க, நிமிஷம் டைமு வந்து இங்க டைம்ல வச்சிருக்கேன். பதினஞ்சு நிமிஷத்துல ரெண்டு கிலோமீட்டர் போவார். அப்ப நாற்பத்தஞ்சு நிமிஷத்துல எத்தனை கிலோமீட்டர் போவாருன்னு கேட்குறாங்க. டைமை ஒரு பக்கமும் டிஸ்டன்ஸை தூரத்தை ஒரு பக்கமும் வச்சிருக்கேன், அவ்வளோதான், வேற ஒன்றும் கிடையாது. அதனால தான் சொல்றேன், நம்ம மளிகைக்கடையில் போயிட்டு ஒரு கிலோ பருப்பு வாங்கினா எப்படி கொடுப்பாங்களோ அந்த மாதிரி எழுதிக்கிட்டேன். புரியுதுங்களா? புரியுது. இப்போ எக்ஸ் எஸ். அடுத்தது அடுத்தது இப்போ நம்ம ஒரு சின்ன கண்டிஷன் மட்டும் பார்க்கணுங்க. என்ன கண்டிஷன் சார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நீங்களே பாருங்களேன், நல்லா யோசிங்க, மனசார நீங்களே யோசிங்க. அதாவது பதினஞ்சு நிமிஷத்துல ரெண்டு கிலோமீட்டர் போவாராம். அப்போ நாற்பத்தி அஞ்சு நிமிஷத்துல எத்தனை கிலோமீட்டர் போவார்? இதுதான் கேள்வி. நல்லா பாருங்க, பதினஞ்சு நிமிஷத்தை விட நாற்பத்தஞ்சு அதிகரிச்சிருக்கா கம்மியா இருக்கா? பதினஞ்சை விட நாற்பத்தஞ்சு பெருசு தான், அப்ப அதிகரிச்சிருக்கு, கரெக்டா? ஓகே. இந்த பக்கம் பாருங்க, நீங்களே யோசிங்களேன். பாஞ்சு நிமிஷத்துல நீங்க ரெண்டு கிலோமீட்டர் நடந்து போனா நாற்பத்தஞ்சு நிமிஷத்துல கண்டிப்பா ரெண்டு கிலோமீட்டர் கூட அதிகமா தான் போவீங்க. அது அதிகம் கம்மின்னு மட்டும் தான் பார்க்க போறேன், வேற ஒன்றும் இல்லை. புரியுதுங்களா? அப்ப நாற்பத்தஞ்சு நிமிஷத்துல கட்டாயமா ரெண்டு கிலோமீட்டரை விட அதிகமா தான் போயிருப்பீங்க. இது மாதிரி ரெண்டுமே அதிகரிக்கிற மாதிரி வந்தாலோ அல்லது ரெண்டுமே குறையிற மாதிரி வந்தாலோ, பாருங்க நாற்பத்தஞ்சும் அதிகரிச்சிருக்கேன், கண்டிப்பா கிலோமீட்டரும் அதிகரிக்கும், கரெக்டா? இந்த மாதிரி ரெண்டுமே அதிகரிக்கிற மாதிரி வரும், குறையிற மாதிரி வரும். இது அதிக அதிகரிக்கிற மாதிரி வந்திருக்கு, நோ ப்ராப்ளம். இந்த மாதிரி ரெண்டுமே அதிகரிக்கிற மாதிரி வந்தா நூறு சதவீதம் நம்ம ஷார்ட்கட் பர்ஃபெக்டா ஒர்க் ஆகும். என்ன சார் பண்ணணும்னா, ஜஸ்ட்டு இந்த கோலம் போடுற மாதிரி கிராஸாக ஒரு வட்டத்தை போட்டு விடுங்க, சரிங்களா? நீள் வட்டமோ ஏதோ ஒரு வட்டம். இப்போ இது பாருங்க, இது ஒரு வட்டம், கரெக்டா? நான் கலர் மாத்தி காமிக்கட்டுமா? இது ஒரு வட்டம், இது ஒரு வட்டம், இன்னொன்று. இப்போ எந்த வட்டத்துல எக்ஸ் இல்லைன்னு பாருங்க, இந்த நாற்பத்தஞ்சு ரெண்டுல தான் எக்ஸ் இல்லை. அப்ப அந்த நாற்பத்தி அஞ்சையும் ரெண்டையும் பெருக்குங்க, அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. நெக்ஸ்ட் எக்ஸ் எங்க இருக்குது பாருங்க, இதோ இருக்குது. எக்ஸும் பதினஞ்சு இருக்குதுப்பா, அந்த வட்டத்துல தான் இருக்குது, கரெக்டா? எக்ஸ் இருக்கிற வட்டத்துல பதினஞ்சு இருக்கு. அந்த எக்ஸ் இருக்கிற வட்டத்துல என்ன நம்பர் இருக்கோ அதை அப்படியே வகுத்து விட்டுருங்க, அவ்வளவுதாங்க ஆன்சர். அவ்வளவுதான். பாருங்க, எந்த ஃபார்முலாவும் தேவையில்லை. இப்ப எதில் அடிக்கலாம்? அஞ்சாயிரத்துல அடிக்கலாமா? மூவஞ்சு பாஞ்சு, ஒன்பது அஞ்சு நாற்பத்தஞ்சு, ஓர் மூணு மூணு, மூணு மூணு ஒன்பது. இங்க மூணு இருக்கு, இங்க ரெண்டு இருக்குது. ஓர் மூணு மூணு, ஈர் மூணு ஆறு, ஆறு கிலோமீட்டர். பாருங்க, தெளிவா வந்திருக்கு. ஆடடே, ஏன்னா அதை ஈஸியா தான் இருக்குது. ஈஸி தான், புதுசா இருக்கிற மாதிரி தோணும், ஆனா ரொம்ப ஈஸி. குழந்தைக்கு கூட போடுற மாதிரி தான் சொல்லி கொடுத்துருக்கேன். இன்னும் கொஞ்சம் புரியல சார் அப்படின்றவங்களுக்கு தோ அடுத்த கேள்வி சொல்லும் போது தெளிவா புரிஞ்சுப்பீங்க, சரிங்களா? இருங்க, இதை அழிச்சு விட்டுறோமா? அழிச்சிட்டு அடுத்தது இதான் இன்ட்ரோல பார்த்த கேள்வி. பாருங்களேன், நீங்களே பாருங்க என்ன கேட்டிருக்கான். பதினேழாவது கேள்வி.
பதினஞ்சு நாள்ல கார்குழலி ஆயிரத்தி எட்நூறு ரூபாய் சம்பாதிக்கிறாங்க அப்படின்னா மூணாயிரத்தை எத்தனை நாள்ல சம்பாதிப்பாங்க? இது சிக்ஸ்த்து நியூ புக்லையும் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னு டிஎன்பிசிலையும் கேட்டு வச்சிருக்கான். புரியுதுங்களா? புரியுது. முதல்ல எழுதிப்போம். என்ன சொல்றான்? பதினஞ்சு நாள்ல கார்குழலி வந்து ஆயிரத்தி எட்நூறு ரூபாய் சம்பாதிக்கிறாங்களாம். கரெக்டா அவங்க சொல்றத அப்படியே எழுதிக்கிட்டுங்க. பாஞ்சு நாள்ல ஆயிரத்தி எட்நூறு ரூபாய் சம்பாதிக்கிறாங்க. ஓகேவா? இது அப்படியே மைண்ட்ல வச்சுக்கணும். மளிகடையில நம்ம ஏதாவது வாங்கினா எப்படி எழுதுவாங்களோ அந்த மாதிரி எழுத சொல்றேன். சரிங்களா? அப்படின்னா மூணாயிரம். இப்போ வந்து மூணாயிரத்து எத்தனை நாள்ல சம்பாதிப்பான்னு கேட்குறாங்க. ரூபாவை இந்த சைடு வச்சுக்கிட்டு நாள் தான் கேட்டிருக்கான், அதான் எக்ஸ்ன்னு வச்சுக்கிட்டேன். புரியுதுங்களா? ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்து ரூபாவை கேட்டான், இதுல ரூபாவை கொடுத்துட்டு நாளை கேட்டிருக்கான். நோ ப்ராப்ளம். எக்ஸ்ன்னு எந்த இடத்துல வச்சுன்னு புரியுதா? இதை மாத்தி போட்டா வராது. சரிங்களா? ரைட். இப்போ நல்லா கவனிங்களேன், நீங்களே பாருங்க. பாஞ்சு நாள்ல ஒருத்தர் ஆயிரத்தி எட்நூறு ரூபாய் சம்பாதிக்கிறாங்கன்னு வச்சுப்போம். அப்போ மூணாயிரம் சம்பாதிக்க நாள் அதிகமாகுமா கம்மியாகுமா? புரியுதா? அதாவது ஆயிரத்தி எட்நூறு விட மூணாயிரம் அதிகமா கம்மியா? அதை முதல்ல சொல்லுங்க. அதிகம்தான். அப்ப இன்க்ரீஸ் ஆகுது. மூணாயிரத்தை விட ஆயிரத்தி மூணு ஆயிரத்தி எட்நூறு விட மூணாயிரம் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதனால இதை போட்டுக்கிட்டேன். நெக்ஸ்ட் நல்லா யோசிங்க. பாஞ்சு நாள்ல ஆயிரத்தி எட்நூறு ரூபாய் சம்பாதிப்பாங்கன்னு சொல்றாங்க. அப்போ மூணாயிரம் சம்பாதிக்க பதினஞ்சு நாளை விட அதிகமாக தானே ஆகும். அவ்வளவுதான் எனக்கு தேவை. அதிகமாகதா கம்மியாகுமா அதை மட்டும்தான் திங்க் பண்ணும். அப்போ பாஞ்சை விட அதிக நாள் ஆனாதான் மூணாயிரம் சம்பாதிக்க முடியும். அப்போ நீங்களே பாருங்க, இந்த பக்கமும் அதிகரிக்குது, இந்த பக்கமும் அதிகரிக்குது. அப்போ கொடுக்குற கணக்கை விட இவன் கேட்கறது அதிகரிச்சாலோ, ரெண்டுமே அதிகரிச்சாலோ அல்லது ரெண்டுமே குறைஞ்சாலோ, இதுல அதிகரிச்சிருக்கு. சூப்பர். அப்படி அதிகரிச்சா ஜஸ்ட் நீங்க ஒரு கோலத்தை இப்படி போடுங்க. கோலத்தை போட்டுட்டு நல்லா கவனிங்க. இந்த கோலத்தை போட்டுட்டு எதில் எக்ஸு இல்லை, இந்த ப இந்த வட்டத்தில் இல்லை, கரெக்டா? எக்ஸு எதில் இல்லையோ அந்த எண்ணை பெருக்கிங்க. அப்போ பதினஞ்சுலையும் மூணாயிரத்துலையும் இல்லை, அந்த பதினஞ்சையும் மூணாயிரத்தையும் பெருக்கிக்கிட்டேன். புரியுதா? புரியுது. அதுக்கு அடுத்ததா எதுல எக்ஸ் இருக்கு, எந்த வட்டத்துல? இதுல இருக்குது. இந்த ஆயிரத்தி எட்நூறு எக்ஸ்ன்னு இருக்குது. அப்போ எக்ஸ் எந்த வட்டத்துல இருக்கோ அங்க இருக்கிற மதிப்பை வகுத்துருங்க. அப்ப ஆயிரத்தி எட்நூறு வகுத்துட்டேன், அவ்வளவுதான், முடிஞ்சிருச்சு. இப்ப சுருக்குங்க, ரெண்டு ஜீரோக்கு இந்த ரெண்டு ஜீரோ கேன்சலா. அதுக்கப்புறம் இங்க பாருங்க, ஒரு மூணு, இங்க ஒரு ஜீரோ இருக்குது, அப்படியே வச்சுக்கிட்டேன். பத்து நூறுமா, ஒரு மூணு மூணு, ஆறு மூணு பதினெட்டு. அதுக்கப்புறம் இங்க பாருங்க, இதுல பாதி மூணு வரும், இதுல பாதி அஞ்சுன்னு வரும். கரெக்டா? இன்னமும் அடிக்கலாம். இந்த மூணுல பாதி, அதாவது சாரி, ஒரு மூணு மூணு, ஐ மூணு பாஞ்சு அப்படின்னு வந்துருங்க. அப்போ இங்க அஞ்சு இருக்கு, இங்கேயும் அஞ்சு இருக்கு, ஐயஞ்சு இருபத்தஞ்சு. அப்போ இருபத்தஞ்சு நாள்ல மூணாயிரம் சம்பாதிப்பாங்க. பாருங்க, குழந்தைங்க போடுற மாதிரி தான் சொல்லியிருக்கேன்.
கண்டிப்பா புரியும் அப்படின்னு நம்புறேன். அடுத்த கேள்வி பார்க்கலாம், இன்ட்ரெஸ்டா தான் இருக்கு. சரிங்களா? அடுத்தது இருங்க, இதை அழிச்சுட்டுமா? ஹோம்ஒர்க் இருக்குதுங்க, உங்களுக்கு கண்டிப்பா ஹோம்ஒர்க் கொடுத்துருக்கேன் பாருங்க. இது சிக்ஸ்த் நியூ புக்ல கேட்டிருக்காங்க. பதினெட்டாவது கேள்வி. மூணு எழுதுகோலின் விலை பதினெட்டு ரூபாய் எனில் ஐந்து எழுதுகோலின் விலை அப்படின்னு சிக்ஸ்த் நியூ புக்ல கேட்டிருக்கான். அதாவது மூணு பேனா வந்து பதினெட்டு ரூபாய் வாங்க, அப்ப அஞ்சு பேனா எவ்வளோ அப்படின்னு கேட்டிருக்காங்க. புரியுதுங்களா? புரியுது. இப்போ என்ன பண்ணணும்? ஃபர்ஸ்ட் வந்து நல்லா கவனிங்க, மூணு பேனா பதினெட்டு ரூபான்னு சொல்லிட்டான். அப்போ மூணையும் பதினெட்டையும் நேரா வச்சுக்கிட்டேன். ஓகேவா? அதுக்கு அடுத்ததா அஞ்சு பேனா எவ்வளோன்னு கேட்டிருக்கான். அந்த அஞ்சை எண்ணிக்கையா கூட வச்சுட்டு எவ்வளோ ரூபான்னு கேட்டிருக்கான், அந்த எக்ஸ்ன்னு வச்சுக்கிட்டேன். இது வரைக்கும் புரியுதுங்களா? புரியுது. இப்போ கண்டிஷன் பார்க்கணும். என்னன்னா ரெண்டுமே அதிகரிக்குதா குறையுதான்னு. அதாவது மூணு பேனா பதினெட்டு ரூபாய், அப்போ அஞ்சு பேனான்னு கேட்டிருக்கான். அப்போ மூணை விட அஞ்சு பெருசு தான். அப்போ இன்க்ரீஸா இன்க்ரீஸ்ன்னு வச்சுக்கிட்டேன். நல்லா கவனிங்க, மூணு பேனா வந்து பதினெட்டு ரூபான்னா அஞ்சு பேனா கண்டிப்பா பதினெட்டு ரூபாய் விட அதிகமாக தான் இருக்கும். அதிகமாக தானே இருக்கும். கரெக்டுங்களா? கரெக்ட். அப்போ இதுவும் இன்க்ரீஸ் ஆகுது. அவ்வளோதாங்க. ரெண்டுமே இன்க்ரீஸ் ஆகிற மாதிரி வந்துருச்சா? அதாவது எண்ணிக்கையும் அதிகரிக்கும், அதிகரிச்சிருக்கு, விலையும் அதிகரிக்கும் அதிகரிக்கும். ஏன்னா எவ்வளோ நம்ம கண்டுபிடிக்கணும். பட் பதினெட்டு ரூபாய் விட அதிகமாக தான் இருக்கும். இந்த மாதிரி கொடுக்கிற மதிப்பை விட இவங்க கேட்கறது அதிகரிச்சாலோ அல்லது குறைஞ்சாலோ, இப்போ நம்ம சொல்ற மாதிரி கோலத்தை போட்டுட்டு ஆன்சர் போட்டுடலாம். கோலம்னா ஜஸ்ட் இப்படி ஒரு வட்டம், இப்படி ஒரு நீள் வட்டம். கரெக்டா போட்டாச்சா? போட்டாச்சு. இது வரைக்கும் புரியுதுங்களா? புரியுது. அப்போ இதுல எதுல எக்ஸ் இல்லை? எந்த வட்டத்துல எக்ஸ் இல்லை? இதுல தான் இல்லை. அஞ்சு பதினெட்டுன்னு இருக்குது. அந்த அஞ்சையும் பதினெட்டையும் பெருக்கிங்க. அஞ்சு இன்ட்டு பதினெட்டு. ஓகேங்களா? பெருக்கிட்டு எதுல எக்ஸ் இருக்குது? இதுல இருக்குது. கரெக்டா? அப்போ மூணுக்கு மூணு எக்ஸ் வந்து மூணுன்ற நம்பரா கூட அந்த வட்டத்துல இருக்குது. அதாவது எக்ஸ் எந்த வட்டத்துல இருக்கோ அங்க என்ன நம்பர் இருக்குது? மூணு. அந்த மூணை இங்க வகுத்துருங்க. அவ்வளவுதாங்க, வேற ஒன்றும் இல்லைப்பா. புரியுதா? அப்போ ஒரு மூணு மூணு, ஆறு மூணு பதினெட்டு. அப்போ ஐயாறு முப்பது, முப்பது ரூபாங்க. முடிஞ்சு போச்சு பாருங்க. ஆன்சர் ஆப்ஷன் பி தான் சரியான விடை. அடக்கடவுளே, இது தெரியாம ஏதோ நேர் விகிதன்றாங்க, எதிர் விகிதன்றாங்க, நேர் மாறன்றாங்க, எதிர் மாறன்றாங்க, என்னென்னவோ சொல்லி வச்சுனா ஒன்றும் புரியல. இப்ப தெளிவா புரியுது. புரியுதுங்களா? புரியுது. அடுத்தது பத்தொன்பதாவது கேள்வி பாருங்களேன். ஒரு நபர் ரெண்டு மணி நேரத்துல இருபது பக்கங்களை படிக்கிறார் எனில் அதே வேகத்துல எட்டு மணி நேரத்துல அவரு எத்தனை பக்கம் படிப்பார் அப்படி படிக்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதாவது இது சிக்ஸ்த் நியூ புக்ல. நல்லா புரிஞ்சுங்க. அவங்க கேட்குற கேள்வின்னா ரெண்டு மணி நேரத்துல இருபது பக்கம் படிப்பீங்களாம். அப்போ எட்டு மணி நேரத்துல எத்தனை பக்கம் படிப்பீங்க? இது புரியுதா? மாத்தி போட்டுறாதீங்க தயவு செஞ்சு, அது மட்டும் கேர்ஃபுல்லா போடுங்க. நான் டைமை அப்படியே ஒன்றா வச்சுட்டேன், அதே மாதிரி பேஜை ஒரு பக்கமா வச்சிருக்கேன். மாத்தி போட்டீங்க கண்டிப்பா தப்பு தான். சரிங்களா? புரியுதுங்களா? ஸோ அதை மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக போட்டுங்க. ரைட்டு, போட்டேன். இப்போ என்ன பண்ணோம், நல்லா கவனிங்க. ரெண்டு மணி நேரத்தில் நீங்கள் இருபது பக்கம் படிக்கிறீங்க. அப்போ எட்டுன்றது இங்க ரெண்டை விட இன்க்ரீஸ் ஆயிருக்குது. எட்டு மணி நேரம் ரெண்டுன்றத எட்டா அதிகரிச்சிருக்கேன். அப்போ அதிகரிச்சிருக்கு. ரைட். இப்போ நல்லா கவனிங்க, ரெண்டு மணி நேரத்தில் நீங்கள் இருபது பக்கம் படிக்கிறீங்கன்னா எட்டு மணி நேரத்தில் இருபதை விட அதிகமாக தானே இருக்கும். ஏன்னா நம்ம அதான் கண்டுபிடிக்கணும். பட் கரெக்டு தானே, இருபது பக்கத்தை விட அதிகமாக தானேங்க இருக்கும். ஆமாம், அப்போ இதுவும் இன்க்ரீஸ் தான் ஆகும். புரியுதா? இந்த மாதிரி ரெண்டுமே இன்க்ரீஸ் ஆகிற மாதிரி வந்தாலோ அல்லது ரெண்டுமே டிக்ரீஸ் ஆகிற மாதிரி வந்தாலோ கோலத்தை போடுங்க. அப்போ பாருங்க, இப்படி ஒரு கோலத்தை போடுறேன், அப்படியே கிராஸாக போடுங்க, ஒன்றும் இல்லை. சரிங்களா? இதுக்கு அடுத்ததாக குழப்பிக்காதீங்க. எந்த வட்டத்தில் எக்ஸ் இல்லை, இருபது எட்டுன்ற இந்த வட்டத்துல தான் எக்ஸ் இல்லை. அப்ப அந்த ரெண்டு எண்ணை பெருக்கிங்க, இருபது இன்ட்டு எட்டுன்னு பெருக்கிட்டேன். ஓகேவா? அதுக்கு அடுத்தது எந்த வட்டத்துல எக்ஸ் இருக்கு, இதுல தான் இருக்குது ரெண்டு எக்ஸ்ன்னு. அந்த எந்த வட்டத்துல எக்ஸ் இருக்கோ அதுல என்ன நம்பர் இருக்கோ அதை வகுத்துருங்க. அவ்வளோதான்ப்பா, முடிஞ்சிடுச்சு. இந்த ரெண்டுக்கு இந்த ரெண்டுக்கு கேன்சல், இங்க பத்துன்னு இருக்கும், பத்தாவோட எட்டு பேருனா எண்பது அப்படின்னு வந்துடும். அப்போ எண்பது பக்கம் ஆப்ஷன் பி தான், சாரி டி தான் சரியான விடை. அடாடாடாடா, ஜாலியாக தானுங்க. உண்மையே சொல்லுங்க, புரியுது புரியலன்னு. சரிங்களா? புரியுதுங்களா? புரியுதுப்பா, புரியுதுப்பா, தெளிவா புரியுது. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இங்கிட்ட பாருங்க, இருபதாவது கேள்வி. இருபதாவது கேள்வி பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம ஒரு கேள்வி விட்டு வந்தோம். ஏன் அதை விட்டுன்றது இப்ப பார்த்துருவோம். ரெண்டாவது கொஸ்டினே நம்ம பார்க்கல, அப்படிதானே? ஆமாங்க. இப்ப பாருங்க, பதினஞ்சாவது கேள்வி பாருங்க. எட்டு ஆரஞ்சுகளின் விலை ஐம்பத்தாறு ரூபாய் எனில் ஐந்து ஆரஞ்சுகளின் விலை சிக்ஸ்த்து நியூ புக் பேக்ல கேட்டிருக்கான். சரிங்களா? அதாவது எட்டு பழம் ஐம்பத்தி ஆறு ரூபாய். ஓகேவா? இது வரைக்கும் புரியுதா? ரைட். அதுக்கு அடுத்தது அஞ்சு பழம். அந்த பழத்தோட எண்ணிக்கை ஒரு பக்கம் வைக்கிறேன், விலையை ஒரு பக்கம் வைக்கிறேன். அப்போ அஞ்சு பழம் எவ்வளோன்னு கேட்டிருக்கான், நான் எக்ஸ்ன்னு வச்சுக்கிட்டேன். புரியுதா? புரியுது. நல்லா கவனிங்க. இப்போ எட்டு பழம் ஐம்பத்தி ஆறுன்னு கொஸ்டின்ல கொடுத்துட்டான். அஞ்சு பழம் எவ்வளோன்னு கேட்குறான். அப்போ எட்டை விட அஞ்சு குறைஞ்சிருக்கா, இன்க்ரீஸ் ஆயிருக்கா? குறைஞ்சுதான் இருக்கு. ஏன்னா எட்டுன்ற இடத்துல அஞ்சுன்னு குறைச்சிருக்காங்க. கரெக்டு, எண்ணிக்கை குறைஞ்சிருக்கு. நல்லா யோசிங்க. எட்டு பழம் ஐம்பத்தி ஆறு பண்ணா அஞ்சு பழம் ஐம்பத்தி ஆறை விட அதிகமாக இருக்கும்? கண்டிப்பா இருக்காது. ஏன்னா எட்டு பழம் ஐம்பத்தி ஆறு ரூபாய்னா அஞ்சு பழம் ஐம்பத்தி ஆறு விட கம்மியாக தான் இருக்கும். அவ்வளோதான். அப்போ ரெண்டுமே, அதாவது கொடுத்துக்கிற மதிப்பை விட இந்த ரெண்டு மதிப்பும் குறைஞ்சாலோ அதிகரிச்சாலோ வட்டத்தை போட்டு ஆன்சரை போடுங்க, ஷார்ட்கட், அவ்வளோதான். குறைஞ்சில்ல ரெண்டு பக்கமா அதிகரிச்சாலும் கரெக்ட் மெத்தட் ஒன்று தான், ரெண்டுமே குறைஞ்சாலும் இதே மெத்தட் தான். ஜஸ்ட் இப்படி ஒரு வட்டத்தை க கோலத்தை போடுங்க. கோலத்தை போட்டுட்டு எந்த வட்டத்தில் எக்ஸ் இல்லை, இந்த அஞ்சு ஐம்பத்தி ஆறில் இல்லை, அப்போ அந்த ஐம்பத்தி ஆறையும் அஞ்சையும் பெருகுங்க. எந்த வட்டத்தில் எக்ஸ் இருக்குது, எட்டும் எக்ஸ்ன்னு இருக்குது, அதில் என்ன எட்டு இருக்குல்ல, அதை வகுத்துருங்க. அவ்வளோதாங்க, முடிஞ்சிடுச்சு சாமி. இப்போ சுருக்குமா? சுருக்கிடுவோம். இதில் பாதி நான் ப பாதியாக போட்டுமா, இதில் பாதி நாலுங்க, ஐம்பத்தி ஆறில் பாதி இருபத்தி எட்டுன்னு வருங்க, கரெக்டா? அதுக்கப்புறம் இதில் பாதி ரெண்டுங்க, இதில் பாதி பதினாலுங்க, மறுபடியும் இதில் பாதி ஒன்றுங்க, இதில் பாதி ஏழுங்க. முடிஞ்சிருச்சுங்க. இங்கே ஏழு இருக்குது, இங்கே அஞ்சு இருக்குது. ஐ ஏழுனா ஐ ஏழு பா ஐ ஐயஞ்சு இருபத்தஞ்சு, ஆறு அஞ்சு இரு முப்பது, ஏழு அஞ்சு முப்பத்தஞ்சு, அவ்வளோதான், முப்பத்தஞ்சு ரூபா முடிஞ்சிருச்சு. ஆப்ஷன் சி தான் சரியான விடை. பேசாம நம்ம ஒரு பங்கடையோ இல்லை ஒரு ம மளிகடையோ இல்லை பழக்கடையோ ஏதோ ஒன்று ஒன்று ஆரம்பிச்சிடலாம்பா. கரெக்டாக கால்குலேஷன் போடலாம், அவ்வளோதான் மெத்தேடு. இதே மாதிரி நீங்களே மனசில் போட்டுக்கலாம். சூப்பரும்பா, புரியுதுங்களா? புரியுது புரியுது, சூப்பர். இப்போ பாருங்க, இந்த கணக்கெல்லாம் நடத்தியாச்சு. நம்ம ஒரு கணக்கு விட்டுருந்தோம், அதை வந்து சொல்கிறோம். அடுத்தது ஆ இது பாருங்க, இருபதாவது கேள்விங்க. ஒரு மகிழுந்து காரு அஞ்சு கிலோ எரிபொருள் எல்பிஜி வாயுவை பயன்படுத்தி நூத்தி இருபத்தி அஞ்சு கிலோமீட்டர் தொலைவை கடக்கிறது. மூணு கிலோ கிராம் எரிபொருளை பயன்படுத்தினால் எவ்வளவு தொலைவு கடக்கும் அப்படின்னு சிக்ஸ்த்து நியூ புக்கில் கேட்டிருக்காங்க. ரொம்ப ஈஸி. அதாவது ஒரு கார் இருக்கு, அதுக்கு எரிபொருள் வந்து ஒரு அஞ்சு கிலோ வந்து எரிபொருள் உள்ள இருக்குதுங்க. அஞ்சு கிலோ எரிபொருள். இப்போ நான் உங்களுக்கு புரியத்துக்காக சொல்றேன், ஏன்னா நீங்க குழப்பிக்கூடாதுன்றதுக்காக, சும்மா உங்களுக்கு புரியத்துக்காக. அஞ்சு லிட்டரு போட்டா நூத்தி இருபத்தஞ்சு கிலோமீட்டர் போவோமாங்க காரு. அப்படியேங்கப்பா, சூப்பர் காரா இருக்கும் போது முதல்ல அதை வாங்கிடுவோம். அதாவது அஞ்சு லிட்டரு போட்டா நூத்தி இருபத்தஞ்சு கிலோமீட்டர் போகும்பா. அப்போ மூணு லிட்டரு போட்டா எத்தனை கிலோமீட்டர் போகும்? இவ்வளவுதான். இது இது உங்களுக்கு புரியத்துக்கு தான், சரிங்களா? அதுக்கப்புறம் கிலோலாம் குத்துக்கிறானே குழப்பிக்க வேணாம். ஜஸ்ட்டு நமக்கு வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணும் கொஷினை, அவ்வளோதான், சரிங்களா? அப்போ என்ன ஆகுது, அஞ்சு கிலோவுக்கு நூற்றி இருபத்தஞ்சி கிலோமீட்டர் போகுது அப்படின்னா மூணு கிலோவுக்கு எத்தனை கிலோமீட்டர் போகும்? கரெக்டாக எழுதிட்ட புரியுதுங்களா? புரியுது. நல்லா யோசிங்க. அஞ்சு கிலோ அஞ்சு கிலோ அதாவது அஞ்சு லிட்டர் பெட்ரோலுக்கு நூற்றி இருபத்தஞ்சு கிலோமீட்டர் போகுது. அப்போ மூணு லிட்டருன்றது அஞ்சை விட கம்மியாக இருக்குது தானே? ஆமாம், லிட்டரு வந்து அதாவது எண்ணிக்கை குறைஞ்சிருக்கு, கரெக்டு தானேங்க? லிட்டர் வந்து குறைஞ்சிருக்கு, கரெக்டா? கிலோ குறைஞ்சிருக்கு, எப்படி வேணாலும் வச்சுங்க. ஆமாம், குறைஞ்சிருக்கு, ரைட். இப்போ நல்லா யோசிங்க, அஞ்சு லிட்டரு போட்டால் நூற்றி இருபத்தஞ்சு கிலோமீட்டர் போகும்னா மூணு லிட்டரு போட்டால் கண்டிப்பாக நூற்றி இருபத்தஞ்சை விட கம்மியாக தான் போகும். எவ்வளோ நம்ம கண்டுபிடிக்கணும், ஆனால் கம்மியாக தானே போகும். ஆமாம் தானேங்க? ஆமாம். அப்போது இது மாதிரி ரெண்டுமே குறைஞ்சாலோ அல்லது அதிகரிக்கிற மாதிரி கேட்டாலோ ஒரு கோலத்தை போடுங்க.
ஆன்சரை வந்துடும். கோலத்தை போட்டுன்னா போட்டேன். எந்த வட்டத்தில் எக்ஸ் இல்லை? இந்த மூணு நூற்றி இருபத்தஞ்சில் எக்ஸ் இல்லை. அந்த மூணையும் நூற்றி இருபத்தி அஞ்சையும் பெருக்கிங்க. பெருக்கிட்டேன் சாமி. எந்த வட்டத்தில் எக்ஸ் இருக்குது? தோ இருக்குதே, அது உள்ள என்ன நம்பர் இருக்குது? அஞ்சு இருக்குது. அந்த அஞ்சை வகுத்து விட்ருங்க. அவ்வளோதாங்க, முடிஞ்சு போச்சு. ஓரஞ்சு அஞ்சு, ஈரஞ்சு பத்து, பன்னெண்டுல பத்து போயிடுச்சு, மீதி ரெண்டு இருக்கும் இங்கே இருக்குது. அப்போது ஐயஞ்சு இருபத்தஞ்சு. கரெக்டா? கரெக்டு. இங்கே இருபத்தஞ்சு இருக்குது, இங்கே மூணு இருக்குது. இருபத்தஞ்சு இருபத்தஞ்சு ஐம்பது, ஐம்பது ஒரு இருபத்தஞ்சு எழுபத்தஞ்சு. அப்போ எழுபத்தஞ்சு கிலோமீட்ரு. ஆப்ஷன் சி தான் சரியான விடை. ஒரே செகண்டு ஆன்சரு. அவ்வளோதாங்க. இப்போ பாருங்க, உங்களுக்கு ஒரு தெளிவாக ஒரு புரிஞ்சிருக்கும். கரெக்டுங்களா? புரியுதுங்களா? புரியுதுப்பா, புரியுதுப்பா. அடுத்த கேள்வி வந்துருமா? வாங்க, இது பாருங்க, இதை அழிச்சு விட்டுறேன். ரைட், இங்கே பாருங்க, இது சிக்ஸ்த்து நியூ புக்லையும் அதே மாதிரி பதினஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிஎன்பிசிலையும் கேட்டிருக்கான். சோழன் சீரான வேகத்தில் நடந்து ஆறு கிலோமீட்டர் தொலைவை ஒரு மணி நேரத்தில் கடக்கிறார். அதே வேகத்தில் அவர் இருபது நிமிடங்களில் நடந்து கடக்கும் தொலைவு எவ்வளவு? இவ்வளவுதாங்க. இதுல யூனிட்லாம் சேமா இருக்கும். நான் சொல்றேன், தெளிவா போடலாம் வாங்க. அதாவது சோழன்ற ஒரு பயப்புள்ள டெய்லியும் வாக்கிங் போதுங்க, சீரா நடந்து போகுது, ஒரு ஆறு கிலோமீட்டர் ஒரு மணி நேரத்துல ரீச் ஆயிடுதுங்க. ஆ அப்படின்னா அந்த பையன் இருபது நிமிஷத்துல எத்தனை கிலோமீட்டர் போவான் அப்படின்னு கேட்டிருக்காங்க. சூப்பர்பா, புரியுதா? புரியுது. அப்ப இங்க பாருங்க, முதல்ல எழுதுவோம். ஒரு மணி நேரத்துல ஆறு கிலோமீட்டர் போவார் அப்படின்னா இருபது நிமிஷத்துல எத்தனை கிலோமீட்டர் போவார்னு கேட்டிருக்காங்க. இப்ப இந்த கண் இந்த கொஸ்டினை நான் அடுத்த கட்டத்துக்கு போகணும்னா யூனிட் சேமா இருக்கும். நல்லா கவனிங்களேன். இங்க ஒரு மணி நேரம் சொல்லிட்டான், ஒரு மணி நேரத்துல ஆறு கிலோமீட்டர் போறாருன்னு. ஆனா இங்க இருபது நிமிஷம்னு சொல்லிட்டான். ஒண்ணு ரெண்டுமே நிமிஷத்துல இருக்கணும், இல்ல ரெண்டுமே ஹவர்ல இருக்கணும், மணியில. ஓகேவா? அப்படி இருந்தா தான் கணக்கு போட முடியும். எப்பவுமே சேம் யூனிட் தான் இருக்கணும், சரிங்களா? அப்ப நான் என்ன பண்ணிட்டேன், அந்த ஒரு மணி நேரத்தை அறுபது நிமிஷம் மாத்திக்கலாம் இல்லையா? ஏன்னா இருபது நிமிஷம் இருக்கு, சேம் யூனிட் ஆயிடும். அப்ப இந்த ஒரு மணி நேரத்தை அறுபதுன்னு மாத்திக்கிட்டேன், தப்பு கிடையாது. புரியுதா? இப்ப இப்படி சொல்லலாம்ல, அறுபது நிமிஷத்துல ஆறு கிலோமீட்டர் போவாரு, அப்ப இருபது நிமிஷத்துல எத்தனை கிலோமீட்டர் போவாருன்னு கேள்வி கேட்டிருக்கான். புரியுதுங்களா? புரியுது. இந்த மாதிரி ஒரு கொஸ்டின் இப்ப பாருங்க ஆயிடுச்சா? இப்ப இது கண்டிஷன் பார்ப்போம். இது புரியுதுங்களா? நான் மாத்தது இது மட்டும் தான். இப்போ அறுபதை விட இருபது கம்மியா கேட்டிருக்காங்க நிமிஷம், கரெக்ட் தானே? எண்ணிக்கை குறைச்சிருக்காங்க. ஆமா, அப்ப நல்லா யோசிங்க, அறுபது நிமிஷத்துல ஆறு கிலோமீட்டர் போவார்னா இருபது நிமிஷத்துல கண்டிப்பா ஆறு கிலோமீட்டர் விட கம்மியா தான் போவார். கரெக்டா? புரியுதுங்களா? புரியுது. அப்போ ரெண்டுமே குறையுது. எஸ் எஸ், புரிஞ்சுச்சா? புரிஞ்சிருச்சு. இப்போ கோலத்தை போடுங்க, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. இந்த ஸ்டெப்பு தான். அப்போ இப்படி ஒரு கோலம் இருங்க, கோலம் ஒழுங்கா போடல, அழகா இந்த பாருங்க, இப்படி ஒரு கோலத்தை போடுறீங்க இந்த நம்பர்ஸ். ஓகேங்களா? புரியுதா? புரியுது. எதுக்குள்ள எக்ஸ் இல்லையோ அதை பெருக்கணும். எதுக்குள்ள இல்லை? இருபது ஆறுல இல்லை. அப்ப இருபதையும் ஆறையும் நான் பெருக்கிட்டேன். ஓகேவா? ஓகே. நெக்ஸ்ட் எதுல எக்ஸ் இருக்குது? எக்ஸ் எந்த வட்டத்துல இருக்குது? அறுபதும் எக்ஸ்ன்னு இருக்குது. அந்த எண்ணை அப்படியே வகுத்துருங்க. ஸோ அப்படியே இங்க அறுபதுன்னு போட்டுட்டேன். புரியுதா? புரியுது. இந்த ஜீரோக்கு இந்த ஜீரோ கேன்சல், இந்த ஆறுக்கு இந்த ஆறு கேன்சல், ரெண்டு மட்டும் தான் நிற்குது. ரெண்டு கிலோமீட்டர் ஆன்சருங்க. அவ்வளோதாங்க. இது பாருங்க எவ்வளோ ஈஸி பாருங்க. கொஞ்சம் ப்ராக்டிஸ் பண்ணா போதும், கட கட கடன்னு வந்துடும். சரிங்களா? தெளிவா புரியுதுங்களா? புரியுதுப்பா, புரியுதுப்பா. நெக்ஸ்ட் கேள்வி போதும்னு நினைக்கிறேன். இப்போ உங்களுக்கு ஹோம்ஒர்க் கொடுக்கலாமா? கொடுத்துடுவோம். இதை பாருங்க, இதே அழிச்சுட்றேன். அடுத்த கேள்வி இதை பாருங்க. இது உங்களுக்கு ஹோம் இது இது நான் நடத்துறேன். சரிங்களா? இது நடத்துறேன். உங்களுக்கு ஹோம்ஒர்க் சம் கொடுத்துட்டு நடத்துறேன். இருபத்தி மூணாவது கேள்வி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குரூப் டூல கேட்டிருக்கான். Group two question. ஒரு குறிப்பிட்ட வேகத்தில் ஒரு புத்தகத்தை படிக்கும் ஒருவர் இருபது பக்கங்களை ரெண்டு மணி நேர ரெண்டு மணி நேரம் ஆகிறது. அவர் அதே வேகத்தில் அதே புத்தகத்தில் ஐம்பது பக்கங்களை படிக்க எவ்வளோ நேரம் ஆகும்? அடடா, இது நம்ம போடுகிறோமே. ஆமாங்க, சூப்பர். அதாவது நீங்க இருபது பக்கத்தை ரெண்டு மணி ரெண்டு மணி நேரத்தில் முடிச்சா ஐம்பது பக்கத்தை எத்தனை மணி நேரத்தில் முடிப்பீங்க? இதான் கேள்வி. நான் சொன்ன கண்டிஷனில் போடுங்க, நூறு சதவீதம் ஆன்சர் வரும். ஆப்ஷன் ஏ மூணு மணி நேரம், பி நாலு மணி நேரம், சி அஞ்சு மணி நேரம், டி நாலரை மணி நேரம், அதாவது நாலு புள்ளி அஞ்சு மணி நேரம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல கொடுத்துருங்க. அடுத்தது இருபத்தி நாலாவது கேள்வி, இதுவும் ஹோம்ஒர்க் தான். இது எப்போ கேட்டாங்கன்னா இருபது அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு டிஎன்பிஎஸ்சியில் கேட்டிருக்காங்க. என்ன கேள்வி? பன்னெண்டு மாணவர்களுக்கு சீருடை வழங்க ரூபாய் மூணாயிரம் செலவாகிறது எனில் ஆயிரத் ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பதுக்கு பெறும் மாணவர்களின் எண்ணிக்கை. ஒன்றும் புரியல. அதாவது ஒன்றும் இல்லைங்க, பன்னெண்டு பசங்களுக்கு ஸ்கூல் யூனிஃபார்ம் வந்து மூணாயிரம் ரூபாய் ஆகுதாங்க. அப்போ ஆயிரத்தி நூற்றி சாரி ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு எவ்வளோ ஸ்டூடெண்ட்டுக்கு யூனிஃபார்ம் வரும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அவ்வளோதான். புரியுதுங்களா? ரைட். ஆப்ஷன் ஏ ஆறு மாணவர்கள், பி எட்டு மாணவர்கள், சி அஞ்சு மாணவர்கள், டி ஏழு மாணவர்கள். மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கொடுத்துருங்க. அவ்வளோதான்ப்பா. ஹோம் மார்க்லாம் முடிச்சுட்டு ரெண்டு கணக்கு இது மட்டும் நான் சொல்கிறேன். ஏன்னா இது நிறைய பேர் தப்பு தான் பண்ணுவோம். ஏன்னா அவன் வந்து ட்விஸ்ட் வச்சு கேட்டிருக்கான். என்ன கேள்வின்னா, இல்லைன்னா இருங்க, இந்த கேள்வி அப்படியே இருக்கட்டும், நான் இதோட கண்டினியூட்டி இருக்கும் அதில் சொல்கிறேன். ஏன்னா இது ஒன்று மட்டும் சொன்னால் சார் எனக்கு புரியல, இன்னும் ஒரு நாலஞ்சு சம்மு சொல்லுவீங்கன்னு சொல்லுவீங்க. ஸோ நான் இதோட பார்ட் அடுத்த பார்ட்டில் சொல்லி கொடுக்கும்போது டீட்டெயிலாக சொல்கிறேன். சரிங்களா? கண்டிப்பாக புரியும்னு நினைக்கிறேன். மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கொடுங்க, கிளாஸ் புரியுதா இல்லையா அப்படின்றத சொல்லுங்கள். இந்த கண்டிஷன்லாம் உங்களுக்கு தெரியுதா அப்படின்னு பாருங்கள். ஏன்னா இதுக்கு அடுத்தடுத்து போகும்போது மாறி மாறி வரும், ஒன்று இன்க்ரீஸ் ஆகும், ஒன்று டிக்ரீஸ் ஆகும். அதெல்லாம் வந்து தெளிவாக போடணும். சரிங்களா? ஸோ அந்த கண்டிஷன் பார்த்து உங்களுக்கு போட தெரிஞ்சால் போதுங்க. இந்த மெத்தட் நம்ம கையில் ஈஸி. சரிங்களா? அடுத்த நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். Bye brother and sister.